உதயநிதி சொல்றாரு சமஸ்கிருதம் செத்த மொழி, அந்த மொழிக்கு மோடி நிறைய நிதி ஒதுக்குகிறார். ஏன் சமஸ்கிருதத்துக்கு நிறைய நிதி ஒதுக்குறாங்க, தமிழுக்கு ஒதுக்கவில்லையா என்பதை பற்றியெல்லாம் என்னை விட விவரம் தெரிந்த மாண்புமிகு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இங்கே அதிகமா சொல்லுவார். அப்படியெல்லாம் எந்த பாரபட்சமும் இல்லை என்பதை அவர் எடுத்து சொல்லுவார். சமஸ்கிருதம் செத்த மொழியா என்று கேட்கிறார். எப்படி அது செத்த மொழியா இருக்கும்? குரலோவியம்னு ஒரு புத்தகம் எழுதினாருங்க கருணாநிதி. அந்த குரலோவியம் புத்தகத்தை கியாபே விஸ்வநாதம் அவருடைய உறவினரை அழைத்து, அவர் ஒரு சமஸ்கிருத அறிஞர் அழைத்து, இந்த குரலோவியத்தை நீ சமஸ்கிருதத்துல மொழிபெயர்த்து கொடுன்னு சொல்லி அந்த புத்தகத்துக்கு முன்னுரையும் கலைஞரே எழுதியிருக்கிறார். செத்த மொழியில ஏன் புத்தகம் வர வேண்டும் என்று உங்க தாத்தா விரும்பினார்னு கேட்டோம். இதுவரைக்கும் உதயநிதி இருந்து பதில் இல்லை. உதயநிதி என்ற பெயர் இருக்கும் வரை சம சமஸ்கிருதம் எப்படி செத்த மொழியா இருக்க முடியும்பா? உதயநிதி என்ற பெயரே சமஸ்கிருதம் தானேன்னு சொன்னோம். உங்க தாத்தா சமஸ்கிருதம் தான், கருணாநிதி பேரு சமஸ்கிருதம் தான், உங்க பாட்டி தயாளம்மா பேரு சமஸ்கிருதம் தான், உங்க அம்மா துர்கான்னு பேரு வச்சிருக்காங்க அது சமஸ்கிருதம் தான், உன் கட்சிக்கு உதயசூரியன் சின்ன வச்சிருக்கீங்களே தம்பி, இந்த உதயசூரியன்கிற பேரு சமஸ்கிருதம் தான். எங்க இயக்கம் சுயமரியாதை இயக்கம்னு சொல்றீங்களே, சுயமரியாதையும் சமஸ்கிருதம் தான் சொல்றோம் அவங்களுக்கு. இந்தியாவில பல கட்சிகள் இருந்தால் கூட இரண்டு மாநில கட்சிகள் மாத்திரம்தான் எழுபத்தைந்து ஆண்டுகளாக இன்னும் ரெலவெண்டா இருக்கு. ஏதோ ஒரு வகையில அந்த கட்சிகள் இன்னும் ஆட்சியில் இருக்கிறது, செல்வாக்கில் இருக்கிறது. அவர்கள் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண முடியுது, அவங்களால மக்கள் மனதில் தாக்கத்தை உருவாக்க முடிகிறது என்றால், ஒன்று காஷ்மீர்ல இருக்கிற தேசிய மாநாட்டு கட்சி எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கு சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து. இன்னொன்று தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உயிர் இருந்து கொண்டே இருக்கத்தான் செய்யுது. நான் டெல்லியில ஆர்கனைசர் ஆர் எஸ் எஸ் ஆங்கில பத்திரிகையினுடைய எடிட்டரை சந்திக்கும் போது நான் சொன்னேன், திமுக மேல என்ன நமக்கெல்லாம் பெரிய விமர்சனம் என்று அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது கேட்டார். அப்போது மற்ற மாநில கட்சிகள் வேறு, திமுக வேறு. D M K is not just a regional party, it is totally different culture, different D N A, different genetics. DMK என்பது இந்திய எதிர்ப்பில் உருவான ஒரு கட்சி. அதனுடைய டிஎன்ஏலே இந்திய எதிர்ப்பு இருக்கு. அவனால் அந்த தேசத்தை, தேச ஒருமைப்பாட்டை, தேசியத்தை நிபந்தனையற்று ஏற்றுக்கொள்ள முடியாத கட்சி திமுக. ஏவா வேலுன்னு ஒரு அமைச்சர் சொன்னார்ல, இந்தியாவா அது எங்க இருக்கு, எங்களுக்கு திராவிடம் தானே தெரியும்னு தமிழ்நாட்டுல ஒரு அமைச்சர் பேசினார். இந்தியா என்ன எங்க இருக்குன்னு கேட்டார். மறுநாள் ஒரு வாரம் கழிச்சு இன்கம் டாக்ஸ் ரெய்டு வந்தது. அப்ப சொன்னார், இந்திய அரசு இப்படி செய்யலாமான்னு கேட்டார். ஒரு ரெய்டு வந்தோடனே இந்திய அரசு எங்கே இருக்கிறது என்று அவருக்கு தெரிகிறது. அது வரைக்கும் இந்தியான்னா தெரியல, இத்தனை வருஷம் அரசியல் அவருக்கு தெரியவில்லை. இந்திய எதிர்ப்பு அவர்கள் ரத்தத்துல ஊறி போயிருக்கு. இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னவர்கள் அந்த கட்சியினுடைய முன்னோர்கள். அப்படியே கொடுத்தாலும் எங்களுக்கு திராவிடஸ்தான் என்று தனியாக இருக்க வேண்டும் என்று முழங்கியவர்கள்.
நம்ம நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல சுதந்திரம் வந்த போது விடுதலை நாளை துக்க தினமாக, கருப்பு தினமாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னவர்கள். இப்படி இந்த தேசத்திற்கு எதிராக சிந்திக்கிற மரபு, பழக்கம், டிஎன்ஏ அந்த கட்சியில இருக்கு. இது மற்ற மற்ற மாநிலங்களில் இருக்கிற கட்சிகளுக்கு அப்படி இல்லை. பக்கத்து மாநிலங்கள் இருக்கிற கட்சிகளும் அப்படி கிடையாது. இயற்கையிலேயே அவர்கள் கடவுளுக்கு எதிரான கொள்கை, தெய்வ நிந்தனை செய்கிற கட்சியாக இருக்கிறது. ஈவேரா சேலத்துல ராமர் சிலையை எப்படியெல்லாம் ராமர் படத்தை அவமானப்படுத்தினார் என்பது தெரியும். ஐயா வீரமணி அவர்கள் கூட ஒரு முறை குறிப்பிட்டார், நாங்கள் ராமனுக்கு செருப்பு மாலை அணிந்த பிறகு திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னார். அப்படி இல்லைங்க, நீங்க ராமருக்கு செருப்பு மாலை போட்டதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுல ராமச்சந்திரன் ஒருத்தர் முதலமைச்சரானார், எம் ஜி ராமச்சந்திரன். ராமன் எப்படி பழி வாங்குவார்? ஒரு விநாயகரை ஈவேரா உடைத்த பிறகுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் விநாயகர்களாக இன்னைக்கு ஊர்வலம் போய் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க தெய்வ நிந்தனை செய்கிற கட்சியாக இருக்கு. கனிமொழி அக்கா பேசுறாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அந்த உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு கேட்கிறாரு. நாமெல்லாம் போனா வெங்கடாஜலபதி தான் தெரிகிறாரு, கனிமொழி அக்காவுக்கு உண்டியல் தான் தெரியுது. அப்ப கூட நாம சொன்னோம், இப்பெல்லாம் திமுக காரன் நிறைய பேர் கோயிலுக்கு போறாங்க, அதனால உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்கு. நீங்க கோயிலுக்கு போறதுனால அந்த அவசியம் வருகிறது. இப்படி கடவுளுக்கு எதிராக, இந்து தர்மத்திற்கு எதிராக, இந்துவுக்கு எதிரான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதை அவர்கள் வெட்கப்படுவதில்லை, கூச்சப்படுவதில்லை, வெளிப்படையாகவே சொல்றாங்க. Anti Hindu, anti God, anti India D M K. Raman எந்த கல்லூரியில இன்ஜினியரிங் படிச்சான்னு கேட்டாரு. ஹிந்துன்னா திருடன்னு சொன்னாரு திராவிட முன்னேற்ற கழக தலைவர். இப்போ துணை முதலமைச்சர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சனாதனம்னா அது டெங்குவா, சனாதனம்னா அது மலேரியாவா, சனாதனம்னா அது காலராவா? நான் கூட யோசிச்சு பண்ணி பார்த்தேன், ஒவ்வொரு அப்ரிவேஷனா போட்டு பார்த்தேன். டெங்குல முதல் எழுத்து டின்னு வருது, மலேரியால முதல் எழுத்து எம்னு வருது, காலரால சியும் போடலாம், கே போட்டாலும் காலரான்னு சொல்லலாம். டிஎம்கே தானப்பா வருது, இதுல என்ன சனாதனம் எங்க வருது? டெங்கு, மலேரியா, காலரெல்லாம் டிஎம்கே தானே சொல்லி இருக்கிறாரு என்றுதான் நமக்கு பொருள் புரிகிறது. ஆனால் இன்னைக்கு அவர் கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாரு, வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்க பார்க்க. இவங்க பொருளாதாரம் பற்றி பேசுவதில்லை, வேலை வாய்ப்பை பற்றி பேசுவதில்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல போதைப் பொருள் இல்லைன்னு, போதை பொருள் நடமாட்டமே இல்லைன்னு ஒரு அமைச்சர் சர்டிபிகேட் தர்றாரு. ஊர்ல போய் பாருங்க, கிராமம் கிராமத்துக்கு போதைப் பொருள் இருக்கிறது. பள்ளிக்கூட வாசலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெட்டி கடையில போதை மருந்து விற்கிறான். அதை அதை அந்த போதை மருந்தை உட்கொண்டு விட்டு அன்னைக்கு மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வர்றான், ஆசிரியர்கள் அச்சப்படுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பல்கலைக்கழக வளாகத்திலேயே பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல் நடக்கிறது. எப்படிப்பட்ட இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான குடிகாரர்களை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு, நம்பர் ஒன். இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமாக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு, நம்பர் ஒன்.
ஒரு டாக்டர் சொல்றாரு, இந்தியாவில் அதிகமாக மனநோய் மருந்துகள் சைக்காட்ரிக் ட்ரக்ஸ் விற்கிற ஸ்டேட் தமிழ்நாடு தான்றார். எத்தனை பேர் இன்னும் கொஞ்ச நாள்ல பைத்தியமா அலைய போறான்னு தெரியல. எங்க ஊர் இன்னும் ஸ்பெஷல் மதுரை. இந்தியாவிலேயே குப்பை நகரம் மதுரை. அதுக்கு ஒரு எம்பி சு வெங்கடேசன், அவர் ட்விட்டர் போட்டுட்டே ட்விட்டர் எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிட்டே இருப்பாரு நரேந்திர மோடி அவர்களை பற்றி. அப்போ எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாக இருந்த திமுக எப்படி மாறி இருக்கிறது பாருங்க. இன்னைக்கு தமிழகம் எப்படி மாற்றி இருக்கிறது திமுகன்னு பாருங்க. ஒரு காலத்துல பெருந்தலைவர் காமராஜரும் மூதறிஞர் ராஜாஜியும் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி ஒரு தலைமையோடு ஆளுமையோடு ஆட்சி நடத்தின காலத்தை மாறி இன்னைக்கு கருணாநிதி, ஸ்டாலின், அதுக்கு அடுத்த முதலமைச்சரும் தயாராக இருக்கிற நிலைமை உருவாயிருக்கிறது என்றால் இந்த அவலத்தை எங்கே சொல்ல? உதயநிதி சொல்றாரு சமஸ்கிருதம் செத்த மொழி, அந்த மொழிக்கு மோடி நிறைய நிதி ஒதுக்குகிறார். ஏன் சமஸ்கிருதத்துக்கு நிறைய நிதி ஒதுக்குறாங்க, தமிழுக்கு ஒதுக்கவில்லையா என்பதை பற்றியெல்லாம் என்னை விட விவரம் தெரிந்த மாண்புமிகு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இங்கே அதிகமா சொல்லுவார். அப்படியெல்லாம் எந்த பாரபட்சமும் இல்லை என்பதை அவர் எடுத்து சொல்லுவார். சமஸ்கிருதம் செத்த மொழியா என்று கேட்கிறார். எப்படி அது செத்த மொழியா இருக்கும்? குரலோவியம்னு ஒரு புத்தகம் எழுதினாருங்க கருணாநிதி. அந்த குரலோவியம் புத்தகத்தை கியாபே விஸ்வநாதம் அவருடைய உறவினரை அழைத்து, அவர் ஒரு சமஸ்கிருத அறிஞர் அழைத்து, இந்த குரலோவியத்தை நீ சமஸ்கிருதத்துல மொழிபெயர்த்து கொடுன்னு சொல்லி அந்த புத்தகத்துக்கு முன்னுரையும் கலைஞரே எழுதியிருக்கிறார். செத்த மொழியில ஏன் புத்தகம் வர வேண்டும் என்று உங்க தாத்தா விரும்பினார்னு கேட்டோம். இதுவரைக்கும் உதயநிதி இருந்து பதில் இல்லை. உதயநிதி என்ற பெயர் இருக்கும் வரை சம சமஸ்கிருதம் எப்படி செத்த மொழியா இருக்க முடியும்பா? உதயநிதி என்ற பெயரே சமஸ்கிருதம் தானேன்னு சொன்னோம். உங்க தாத்தா சமஸ்கிருதம் தான், கருணாநிதி பேரு சமஸ்கிருதம் தான், உங்க பாட்டி தயாளம்மா பேரு சமஸ்கிருதம் தான், உங்க அம்மா துர்கான்னு பேரு வச்சிருக்காங்க, அது சமஸ்கிருதம் தான். உன் கட்சிக்கு உதயசூரியன் சின்ன வச்சிருக்கீங்களே தம்பி, இந்த உதயசூரியன்கிற பேரு சமஸ்கிருதம் தான். எங்க இயக்கம் சுயமரியாதை இயக்கம்னு சொல்றீங்களே, சுயமரியாதையும் சமஸ்கிருதம் தான் சொல்றோம் அவங்களுக்கு. எல்லாவற்றையும் ஒழித்து விடுவது ஒழித்து விடுவது இது என்ன பழக்கம்னு தெரியல. மற்ற மாநிலங்களை பற்றி குறைத்து ஒரு திமுக எம்பி நாடாளுமன்ற அவையில பேசுறாரு, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாதிரி மாநிலங்கள் எல்லாம் குறிப்பிட்டு இதெல்லாம் கோமுத்ரா ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறார். கவு யூரின் ஸ்டேட்ஸ். என்ன திமிரு கொழுப்பு, என்ன திமிரு திமுக. இதுவரைக்கும் திமுக வந்து அந்த அமைச்சரை அந்த அந்த எம்பியை கண்டிச்சிருக்காங்களா? நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இதான் நீங்க கேட்கிற மாநில சுயாட்சியா? ஜிஎஸ்டி மீட்டிங்ல போய் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கிறப்போ ஜிஎஸ்டி மீட்டிங்ல சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஓட்டு கோவாவுக்கும் ஒரு ஓட்டான்னு கேட்கிறார். இதுதான் மாநில சுயாட்சியா? மாநிலங்களுடைய சைஸை வச்சுக்கிட்டு அதை முடிவு செய்வீங்களா? எல்லா வகையிலையும் இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான கட்சி. ஹிந்திக்கு எதிரு புரியுது, மும்மொழி கொள்கை வேண்டாம், ரெண்டு மொழி கொள்கை. கருணாநிதிக்கு நாணயம் வெளியிடுங்கன்னு சொன்னீங்க, அதுல ஹிந்தியில தான் கருணாநிதினு எழுதியிருக்கு, தமிழ்ல எழுதல. கருணாநிதிக்கு வெளியிட்ட நாணயத்துல ஹிந்தியில தான் கருணாநிதி எழுதியிருக்கு. அது மாத்திரம் வேணுமா உங்களுக்கு? அப்போ anti God, anti India, anti Hindu, anti Brahmin, anti Sanskrit, anti north, இந்த மாதிரி ஒரு கட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கான வேலை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கூட்டணி வருது. அப்ப மூதறிஞர் ராஜாஜியும் சுதந்திரா கட்சியும் ஃபார்வர்ட் பிளாக்கும் கூட்டணி, தேவரையாவும் அவரும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அப்ப ராஜாஜி சொல்கிறார் தேவர்கிட்ட, பசும்பொன் தேவரையாட்ட சொல்றாரு, இந்த கூட்டணியில நாம திமுகவை சேர்த்துக்குவோம், நம்ம கூட்டணிக்கு அது நல்லது, காங்கிரஸை சுலபமா வீழ்த்திடலாம். அப்ப பசும்பொன் தேவர் சொன்னாரா, திமுகவை கூட்டணியில சேர்த்துக்கிட்டா நமக்கு நல்லது ஐயா, இந்த நாட்டுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு அதேதான் வாசகம், நமக்கு நல்லது இந்த நாட்டுக்கு நல்லதில்லை, திமுக இந்த தேசத்திற்கு நல்லதல்ல என்பதை தமிழக அரசியல்ல பல பேரும் புரிந்து வச்சிருக்கிறாங்க. அதுல பசும்பொன் தேவர் முதலிடத்தில் இருக்கிறார் என்பதுதான் மதுரையிலிருந்து நான் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஆட்சிக்கு வர விடக்கூடாது. நமக்கு இன்றைக்கு வலிமையான கூட்டணி தேவை. பல பேர் சொல்றாங்க பிஜேபி தனியா நின்று ஜெயிச்சிடலாம். ஆசிரியர் ஐயா குருமூர்த்தி சொன்னாங்களே, இன்னும் பத்து வருஷத்துக்கு திமுக ஆட்சியில இருந்தா பரவாயில்லையா அப்படின்னு கேட்டார். பத்து வருஷம் திமுக ஆட்சியில இருந்தா தமிழ்நாடே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் கூட்டணி வச்சான்னு அவன் கேட்டேன், தமிழ்நாடே இருக்காது, காலி போயிந்தி கான். வலிமையான கூட்டணி வேண்டுமா இல்லையா? தமிழ்நாட்டில் கட்சிகள் வெற்றி பெறுவதில்லை, கூட்டணிகள் தான் வெற்றி பெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிற கட்சிகள் எல்லாம் திமுக உட்பட கூட்டணி சேர்ந்துதான் வெற்றி பெறுகிறார்கள். தனியாக களம் சந்திக்க எந்த கட்சியும் தயாராக இருந்ததில்லை. எங்க ஊர் பக்கம் சிவகங்கை மாவட்டத்துல திருக்கோஷ்டியூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கோஷ்டியூர் திருக்கோஷ்டியூருடைய ஸ்தல புராணம் வாசிச்சீங்கன்னா அதுல ஒரு பெரிய அசுரனை எதிர்ப்பதற்கு சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் கூட்டணி சேர்ந்து எதிர்த்தார்கள் என்பதுதான் திருக்கோஷ்டியூரை. சிவனுக்கும் பிரம்மாக்கும் விஷ்ணுவுக்குமே கூட்டணி தேவைப்படுதுன்னா அண்ணா திமுக பிஜேபிக்கு கூட்டணி வேண்டாமான்றதான் என் கேள்வி. ஒரு அசுரனை எதிர்க்கிறதுக்கே கூட்டணி வேண்டுது, திமுக மாதிரி அசுரனை எதிர்க்கிறதுக்கு எத்தனை கூட்டணி வேணும்? கண்ண பரமாத்மா என்ன சாதாரண ஆளா? பூதகின்ற அரக்கியை கொல்ல தெரிந்த கண்ணனுக்கு, கோவர்த்தனகிரி மலையை எடுக்க தெரிந்த, கையில தூக்க தெரிந்த கண்ணனுக்கு, அவங்க அம்மா வெண்ணப்பானையில வச்சிருந்த சாரி உரிப்பானையில வச்சிருந்த வெண்ணெய் எடுக்க தெரியாதா என்ன கண்ணனுக்கு? கண்ணன் என்ன பண்றாரு? நாலஞ்சு பேரை கூப்பிடுறாரு, கூட்டணி சேர்க்கிறாரு. ஒருத்தர் முதுகுல ஒருத்தர் ஏறி போய் அந்த வெண்ணெய் எடுக்கிறாருன்னா, உரிப்பானையில வச்சிருக்கிற வெண்ணெய் எடுக்கிறதுக்கே கூட்டணி வேணும்னா திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு கூட்டணி வேணுமா வேணாமான்னு அந்த வாசகர்கள் நான் கேட்கிறேன். வேணும்ல? எல்லோரும் சேர்ந்துதான் ஒரு காரியத்தை செய்ய முடியும். பிக்ஸ் your enemy ஃபர்ஸ்ட்ங்கிறதா அரசியலினுடைய பாலபாடம். Fix your enemy first. இன்னைக்கு தமிழகத்தின் எதிரி, இந்தியாவின் எதிரி, இந்துக்களின் எதிரி திமுக தான். அந்த எதிரியை அகற்றுவதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு வேலை. அதுதான் திருப்பரங்குன்றம் நமக்கு சொல்கிற செய்தி. திருப்பரங்குன்றம் மலையில என்ன பிரச்சனை? மலை உச்சியில ஒரு தீபத்தூண் இருக்குங்க. அந்த மலையவே சிக்கந்தர் மலைன்னு சொல்றான். எப்படி சிக்கந்தர் மலை? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பாடின திருமுருகாற்றுப்படையில நக்கீரன் சொல்றான், இந்த மலை உனக்கு சொந்தம்டான்னு பாடப்பட்ட திருமுருகாற்றுப்படை ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அங்கே எப்படி சிக்கந்தர் வந்தாரு?
மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சொல்றாரு அது சிக்கந்தர் மலைன்னு. தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள் இந்துக்கள் என்று அந்த கட்சிகளுக்கு நான் எச்சரிக்கிறேன். எப்படி சிக்கந்தர் மலையா இருக்க முடியாது? முருகனுக்கு சொந்தம். அங்க இருக்கிற தர்கா, அங்க இருக்கிற படிக்கட்டுகள், அங்க இருக்கிற நெல்லித்தோப்பு என்ற பகுதி, இது மாத்திரம்தான் அந்த ஜமாத்துக்கு சொந்தம், தர்காவுக்கு சொந்தம், மத்த எல்லாம் கோவிலுக்கு சொந்தம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தீர்ப்பு இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தீர்ப்பு இருக்கு, பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வழக்கு நீதியரசர் கனகராஜ் தீர்ப்பு இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீதியரசர் சுவாமிநாதனுடைய தீர்ப்பு இருக்கு. மேல்முறையீட்டிலும் இரண்டு அமர்வுகள், இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல தீர்ப்பு இருக்கு. எதையும் நான் மதிக்க மாட்டேன், அங்க இருக்கிறது சர்வே கல்லு அப்படின்னு ஒருத்தர் பேசுறாங்கன்னா என்ன உச்சபட்ச அராஜகம் இது! இந்துக்களுக்கு நேருகிற வஞ்சனை இல்லையா? துரோகம் இல்லையா? அநீதி இல்லையா? அத்துணையும் மீறி திருப்பரங்குன்றத்தில் அடுத்த கார்த்திகைக்கு தீபம் ஏற்றப்படும். திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றப்படும். இந்த ஆட்சியில ஏன் முடியவில்லை என்றால், தீர்ப்பு வந்தும் கூட முருகன் தீர்ப்பு வேற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். திமுக ஆட்சியில் தனக்கு தீபம் வருவதை முருகனே விரும்பாத காரணத்தினால்தான் இது நடக்கவில்லை நினைக்கிறேன். அடுத்த ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவுல நடக்கிற ஆட்சியில, அங்கம் வகிக்கும் ஆட்சியில தீபம் ஏற்றப்படத்தான் போகிறது. முருகன் நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கத்தான் போறார். இல்லைன்னா இந்துக்களுக்கு இங்க வாழ முடியாத சூழல் உருவாயிரும். இன்னைக்கு தேவை ஒரு வலிமையான ஹிந்து எழுச்சி நமக்கு தேவை. இந்த தேர்தலில் ஹிந்துவாக வாழ்கிறோம், ஹிந்துவாக ஹிந்துவாக விரதம் இருக்கிறோம், ஹிந்துவா பாத யாத்திரை போறோம், ஹிந்துவா ஆலய வழிபாடு செய்கிறோம். இதெல்லாம் எவ்வளவு முக்கியமோ அதற்கு சற்றும் குறையாத முக்கியம் ஹிந்துவாக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது அதை விட அதிக முக்கியம். ஹிந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாக்களிப்போம் என்பதையும் இந்த தேர்தல் நாம காமிக்கணும். ஒரு ஒன்று பெற்ற ஹிந்து வாக்கு வங்கியை நாம் உருவாக்கி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். ஆட்சியிலும் அரசியலிலும் திமுகவை அகற்றுவதுதான். காங்கிரஸ் முக்த் பாரத் அமித்ஷா அவர்கள் சொன்ன மாதிரி திமுக முக்த் தமிழ்நாடு என்று ஒன்றை உருவாக்குவதுதான் நமது இலக்காக இருக்கணும். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு.
நேர நெருக்கடியை புரிந்து கொண்டு ஒத்துழைத்த பேராசிரியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்து தமிழக காங்கிரசினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர், துக்ளக்கோடும் தொடர்புடையவர், துக்ளக் நிறுவிய ஆசிரியர் சோ அவர்களுக்கு நெருங்கிய நண்பராக இருந்தவர் திரு திருச்சி வேலுசாமி அவர்கள். அவர் திடீர் காங்கிரஸ்காரர் அல்ல. ஏனென்றால் இப்போது தமிழக காங்கிரஸ்ல திடீர் காங்கிரஸ்காரர்கள் நிறைய இருக்கிறார்கள். அப்படி அல்ல, அவர் பெருந்தலைவர் காமராஜருடைய உண்மையான தொண்டர் திருச்சி வேலுசாமி அவர்கள். அவரை காமக்கோடி ஸ்ரீதர் அவர்கள்.